அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் இரண்டில் அத்தியாயம் இருபத்தி எட்டு. பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படும் விடியற்காலை நேரத்திற்கே உரிய பிரத்யேக அமைதியுடன் துவங்கியது காந்தலூர் களரி. வெளியே திரண்டிருந்த அடர்த்தியான இருளை களரியின் தென்மேற்கு மூலையில் பூத்தாரையின் தட்டுகளில் ஏற்றப்பட்டிருந்த சிறு வெண்கல விளக்குகள் தமது மெல்லிய மஞ்சள் நிற வெளிச்சத்தால் செவ்வனே விரட்டி கொண்டிருந்தன. விளக்குகளில் விடப்பட்டிருந்த தூய்மையான பசு நெய்யின் மணம் களரி எங்கிலும் மென்மையாக வியாபித்து நின்றது. தீபங்களின் நடுவே ஆங்காங்கே செவ்வரளி, சரக்கொன்றை, கருடார்த்தம், இருவாச்சி முதலிய புஷ்பங்களும் சிவபெருமானுக்கு உகந்ததாக கருதப்படும் வில்வ பத்திரங்களும் பாங்குற அமைக்கப்பட்டிருந்தன. பூத்தாரைக்கு வடக்கே பல்வேறு விதமான ஆயுதங்கள் வரிசையாக அடுக்கப்பட்டிருந்தன. கேடயம், உருமி, சுவட்டி, குருவாள், பெருவாள், சுழல்வாள், கம்பு என விதவிதமான வகைகளில் காணப்பட்ட அந்த ஆயுதங்கள் அனைத்திலுமே புத்தம் புதியதாக சந்தனமும் குங்குமமும் இடப்பட்டிருந்தன. தூய்மை மிகுந்த துளு நாட்டு சந்தன மரங்களை அவற்றிற்கே உரிய கல்லில் அரைத்து அரைத்து உருவாக்கி இருந்தமையால் அந்த சந்தன பொட்டுகளில் இருந்து கனமானதோர் நறுமணம் பரவி பசு நெய்க்கு போட்டியாக அந்த களரியை நிறைத்து நின்றது. ஆயுதங்களுக்கு அடுத்தபடியாக காணப்பட்ட குருத்தாரையின் எதிரே ஸ்நானம் செய்து புத்தாடை உடுத்தி நெற்றியில் சந்தனம் தெளித்த நிலையில் பட்டதிரியும் அவரது தம்பியரும் அர்த்த பத்மாசனத்தில் அருகருகே அமர்ந்திருந்தார்கள். அவர்களின் நீட்டிய கரங்கள் சின் முத்திரையுடன் முழங்கால்களில் படிந்திருந்தன. கண்கள் மூடியிருக்க மூச்சு சீராக உள்மடங்கி சென்று வெளியே வந்து கொண்டிருந்தது. அவர்களின் இதழ்கள் காந்தலூர் சாலைக்கே உரிய பிரத்யேகமான குருஸ்துதியை முணுமுணுத்துக் கொண்டிருந்தன. சாலையின் மாணவர்களாலும் ஆசான்களாலும் அனவரதமும் பாராயணம் செய்யப்பட்ட அந்த பிரபலமான துதி அவதார புருஷனான பரசுராமனிலிருந்து துவங்கியது. மலைநாட்டின் நான்கு சாலைகளுக்கும் பூர்வ பிதாமகர் அவரே அல்லவா? பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் அவதாரமாக பூமியில் ஜனித்தவரும் கங்கை கரையில் ஆங்காரம் எடுத்து திரிந்த வடபுலத்து சத்திரியர்களை இருபத்தி ஒரு முறை கொன்று அழித்தவரும் அவர்தம் செந்நிற உதிரத்தினால் நிரம்பியிருந்த சிகண்டி தீர்த்தத்தில் நின்று மகா தபஸ்வியான ஜமதக்னிக்கு பித்ரு தர்ப்பணம் செய்தவரும் தன்னுடைய வலிமை மிகுந்த பரசுவினால் கடலில் இருந்து பிரம்மக்ஷேத்திரமான மலைநாட்டை வெளிக்கொண்டு வந்தவரும் அந்நிலத்தில் அறுபத்தி நான்கு கிராம கஷேத்திரங்களை உருவாக்கியவரும் அவற்றின் பரிபாலனத்திற்காக நான்கு தனுர்வேத சாலா நிறுவனங்களை ஸ்தாபித்தவருமான ஸ்ரீ பார்கவ ராமனை தியானம் செய்கிறோம். அவரது வலிமையும் தியானமும் எம்முள் இறங்குவதாக. அந்த பெருமை மிகுந்த பார்க்கவனின் கரங்களால் மூத்த வாள் பெற்று முதல் ஆச்சாரியராக நியமனம் செய்யப்பட்டவரும் நைமிசாரண்ய வனம் வரை சென்று ராமனிடம் மந்திரோபதேசங்கள் பெற்றவரும் அறுபத்தி நான்கு கலைகளும் நிகரற்று திகழ்ந்தவரும் காந்தலூர் அம்பலத்தில் குடிக்கொண்டிருக்கும் மகாதேவரின் பூரண அருளுக்கு பாத்திரமானவரும் வலிமை மிகுந்த காந்தலூர் சாலையின் ஸ்தாபகருமான ஸ்ரீ த்ரீ விக்ரம நம்பூதிரியை தியானம் செய்கிறோம்.
அவரது கூர்மதியும் தெளிந்த ஞானமும் தோள் வலிமையும் எம்மில் நிலைப்பதாக. திருவிக்கிரம நம்பூதிரியின் பேரனும் வில் வித்தையில் நிகரற்றவரும் காந்தலூர் மரியாதை என்று அழைக்கப்படும் விதிமுறைகளை உருவாக்கியவரும் அந்த மரியாதையை நான்கு சாலைகளிலும் நடைமுறைப்படுத்தியவரும் வித்யா விசேஷம் என்கிற பெயரில் களமறுக்கும் போட்டிகளை வருடாந்திர திருநாளாக நடத்தியவரும் விவேகம் நிறைந்தவருமான அனிருத்த நம்பூதிரியை தியானம் செய்கிறோம். அவரது செயல் திட்டமும் மன உறுதியும் எம்மில் நிலை பெறுவதாக. இவ்வாறு அனிருத்தரை தொடர்ந்து பிரம்மோதுதர், வாமனர், பிரத்யும்னர், காலகாலர் என காந்தலூரின் பண்டைய ஆச்சாரியர்கள் இருபத்தி ஓரு பேர் அந்த துதிப்பாடலில் வரிசையாக வந்து போனார்கள். ஒவ்வொருவரையும் துதி செய்யும் நேரத்தில் அவரை மனதில் வரித்து சாஷ்டாங்கமாக எட்டு அங்கங்களும் தரையில் பட நமஸ்காரம் செய்து கொண்டிருந்தார் ஆச்சாரியரான திரு நாராயண பட்டதிரி. இறுதியாக வந்து நின்றவர் அவரது தந்தையாரான பத்மநாபர். துதிப்பாடலில் இவரது பெயரே கிடையாதே, எதற்காக வந்தார்? அவருக்கு அருகில் சங்கர்சன நம்பூதிரி என்ற இயற்பெயர் கொண்ட மூத்தவரும் கூட தெரிகிறாரே. அட, இருவரின் பார்வையிலும் விரோதம் தெரிகிறதே. பண்டைய காந்தலூர் குருமார்களின் வரிசையில் நானும் இடம் பெற்றிருக்க வேண்டுமடா நாராயணா. ஆனால் நீ விளைவித்த அந்த அனர்த்தத்தால் நான் அந்த தகுதியை இழந்து விட்டேன். எடுத்த உடனே கை நீட்டி ஆங்காரத்துடன் குற்றப்பத்திரிகை படித்தார் மூத்தவர். நீங்கள் இருவருமே நமது குடும்பத்திற்கு பெரியதொரு அனர்த்தத்தை விளைவித்து விட்டீர்கள். அவனை மட்டும் குற்றவாளியாக்கி என்ன பயன்? அந்த மாளிகைப்புறத்து வீட்டுக்காரியை முட்டாள்தனமாக சாலைக்குள் விட்டதும் அல்லாமல் அவளுக்கு வித்தையும் கற்றுக் கொடுத்தது நாராயணன் செய்த பெருந்தவறு. அவளை அன்றே நான் சம்ஹரித்திருப்பேன். அவ்வாறு நடக்க ஒட்டாமல் நீ காப்பாற்றினாய் அல்லவா, அது உன் தவறு. கரத்தில் தாம் பிடித்திருந்த நீண்ட தடியை முன்னும் பின்னும் ஆட்டியபடியே முன்குடுமி குலுங்க பேசிய பத்மநாபரை ஆச்சரியத்தோடு பார்த்தார் பட்டதிரி. மனிதர்கள் இருந்த பின்பு கூட இத்தனை ஆசாபாசங்களோடு திகழ்வார்களா என்ன? நமது இருவரின் பிரச்சனைகளையும் பிறகு வைத்துக் கொள்வோம். இவனை பார்த்தீர்களா? இவனது முகம் இந்த அதிகாலை நேரத்திலும் எத்தனை வெளிரி போயிருக்கிறது என்பதை கவனித்தீர்களா? கவனித்தேனடா சங்கர்ஷனா. அனந்தபுரத்து சந்தையில் பழுக்காமல் சூம்பி போன சில பரங்கிக்காய்கள் வந்து சேரும். அந்த காய்களை போன்றே காட்சியளிக்கிறது இவன் முகம். வதனத்தில் தோன்றும் சகல விதமான உணர்ச்சிகளுக்கும் கரிகாய்களை வைத்தே உபமானம் கூறும் தந்தையாரின் நீண்ட கரங்கள் தமது முகத்தை சுட்டிக்காட்டி பேசுவதைக் கண்ட பட்டதிரியின் புருவங்கள் அடக்க முடியாத கோபத்தில் நெறிப்பட்டன.
அச்சன், இந்த அதிகாலை நேரத்தில் தம்பியர் இருவரையும் அழைத்து கொண்டு களரியில் இவன் எதற்காக கூடியிருக்கிறான் என தெரியுமா? தெரியுமடா, நன்றாகவே தெரியும். இன்றிலிருந்து ஒரு மண்டல காலத்திற்கு இவன் இளையவனுக்கும் சிறியவனுக்கும் ரகசிய பிரயோகங்கள் பலவற்றையும் போதிக்கப் போகிறானாம். குருமார்கள் தமது மரணப்படுக்கையில் மட்டுமே பகிர்ந்து கொள்ளும் பல பிரத்யேக விஷயங்களை இவன் இப்போதே பகிர்ந்து கொள்ளப் போகிறானாம். அப்படி என்ன தலை போகிற அவசரம் வந்துவிட்டது இவனுக்கு? சங்கர்ஷனா, ஆனாலும் இவனை நீ ஏகத்துக்கு பயமுறுத்தி விட்டாய். அச்சன், தேவையில்லாமல் நான் இவனை பயமுறுத்தவில்லை. மரணப்படுக்கையில் நான் கூறிய வார்த்தைகளை நிரூபிக்கும் வண்ணம் நேற்று பாண்டிய ஒற்றர்களிடமிருந்து முறி ஓலை வந்ததில் இருந்துதானே இவன் இவ்வாறு வெளிரி போய் கிடக்கிறான். அதுவரை நான் சொன்ன வார்த்தைகளை இவன் ஒரு பொருட்டாகவே கருதவில்லையே. இவனுக்கு என்றைக்குத்தான் என் மீது மரியாதை இருந்திருக்கிறது? ஐயோ அண்ணா, அவ்வாறெல்லாம் ஒருபோதும் இல்லை என இடையில் குறுக்கிட்டு ஏதோ கூற வந்த பட்டதிரியை இருவரும் சடுதியில் புறக்கணித்தார்கள். ஏனடா சங்கர்ஷனா, அந்த குருட்டு கிழவி வழியில் போகிற இரண்டு சோழ வீரர்களை பிடித்து வைத்துக் கொண்டு ஏதேதோ வித்தை கற்றுக் கொடுக்கிறாள் என்பதற்காகவா இவன் இத்தனை தூரம் பயப்படுகிறான்? அச்சன், அது வந்து. என்னடா மென்று முழங்குகிறாய்? எதுவாக இருந்தாலும் சொல்லித் தொலை. அது இவனுக்கு தெரியாத சில ரகசியங்களை நான் அவளுக்கு சொல்லிவிட்டேனோ என்று இவன் பயப்படுகிறான். அது மட்டும் உண்மையாக இருந்தால். பற்களை நரநரவென கடித்தார் பத்மநாபர். ஏற்கனவே கோபத்தினால் பயங்கரமாக சிவந்திருந்த அவரது முகம் மேலும் சிவந்தது. முகம் வலிப்பு வந்தது போல கோணிக்கொண்டது. அண்ணா! இடையில் குறுக்கிடும் இந்த குரல் யாருடையது? அடேய் என பத்மநாபர் மூத்தவர் மீது பாய, அதே கணத்தில் யாரோ அவருடைய தோள்களில் கையை வைத்து மெல்ல உலுக்க சட்டென நன உலகிற்கு பிடித்து தள்ளப்பட்டார் பட்டதிரி. அவரது கண்கள் திறந்தன. பயத்தில் அவருடைய மேனியோ இன்னும் நடுங்கிக் கொண்டிருந்தது. வியர்வை முத்து முத்தாக மேனி எங்கிலும் திரண்டிருந்தது. அண்ணா, என்ன இது? என்ன ஆயிற்று உங்களுக்கு? ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை என சமாளித்துக் கொண்டார் பட்டதிரி. குருஸ்துதியை சொல்லிக் கொண்டே ஏதோ கனவுலகிற்கு சென்று விட்டோமா என்ன? அல்லது சித்தப்பெருமை பிடித்து விட்டதால் ஏதேதோ காட்சிகள் எல்லாம் தோன்றி மறைகின்றனவா? அண்ணா, நேற்று அந்த முறி வந்து சேர்ந்ததிலிருந்தே தங்களின் முகம் சரியாக இல்லையே. எதற்காக இத்தனை மனக்கிளேசம் தங்களுக்கு? தெரியவில்லையடா வாமனா, ஏதோ மனம் இனம் புரியாத சஞ்சலத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. இத்தனை நாட்களாக நான் மறந்திருந்த மூத்தவரின் கடைசி வாசகங்கள் மீண்டும் என் மனதை பிடித்து திருகத் துவங்கிவிட்டன. அப்படி என்ன பாழாய்ப்போன ரகசியங்களை அவர் சொல்ல முற்பட்டாரோ என்று கிடந்து அல்லாடுகிறது என் மனம்.
மனம் திறந்து தம்முடைய இயலாமையை வெளிப்படையாக ஒப்புக்கொள்ளும் தமையனைக் கண்டு வியந்து நின்றார் வாமனர். மூத்தவர் இறந்த நாளில் இருந்தே படிப்படியாக பட்டதிரியின் இயல்பான முறுக்கும் கம்பீரமும் எதற்கும் பணியாத வித்யா கர்வமும் மெல்ல மெல்ல இலகி குறைந்து வருவதை அவர் அவதானித்துக் கொண்டுதான் இருந்தார். உனக்கு தெரியாதது அவளுக்கு தெரியும் என்றார் அவர். அப்படி எனக்கு தெரியாமல் அவளுக்கு மட்டும் அவர் தெரிவித்த அந்த ரகசியம்தான் என்ன? அதற்கும் ஆசான் ரவிநீலிக்கும் என்ன தொடர்பு? ஒருவேளை தமது மரணப்படுக்கையில் ஆசான் சொல்லிக் கொடுத்த ஏதோ ஒரு ரகசியத்தை அவர் தம்புராட்டிக்கு சொல்லிக் கொடுத்து விட்டாரா என்ன? அப்படியெனில் இந்நேரம் அது எனது காதுகளில் அரசல் புரசலாகவாவது வந்து சேர்ந்திருக்க வேண்டுமே. ஆனால் அப்படி எதுவும் விழவில்லையே. கடைசியாக அவர் எழுதி காட்ட முயன்ற விவகாரம் அது என்ன? ரவிநீலியின் பிரயோகங்களுக்கும் அதற்கும் என்ன சம்பந்தம்? அண்ணா, இந்த விவகாரங்களை நாம் மூன்று பேரும் சேர்ந்து பல முறை விவாதித்து விட்டோம். இன்று வரை எந்த பிடியுமே கிட்டவில்லை. நாங்களே நேரில் சென்று தம்புராட்டியாரை பார்த்து மன்னிப்பு கேட்டுவிட்டு வருகிறோம் என்று கூறியதையும் நீங்கள் அப்போது மறுத்தளித்து விட்டீர்கள். இப்போது என்னவென்றால் இரண்டு சோழ நாட்டு வீரர்களுக்கு அவர் பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கிறார் என்கிற செய்தி வந்து சேர்ந்திருக்கிறது. அவளுக்கு என்ன திமிர் பார்த்தாயா? நான் கற்றுக் கொடுத்த வித்தையை என் தம்பியர்களான உங்களுக்கு எதிராகவே ஏவி விட முயன்று கொண்டிருக்கிறாளா என்ன? விட்டு விடுவேனா இந்த பட்டதிரி? அந்த சோழ நாட்டு சிறுவர்கள் மட்டும் இங்கே வரட்டும். காந்தலூர் மண்ணில் இருந்து அவர்களை ஓட ஓட விரட்டுகிறேனா இல்லையா பார். தம்புராட்டியார் மீதான தமது இயலாமை, மூத்தவர் மீதான கோபம், தங்களின் மீதான பாசம், மலைநாட்டை சூழ்ந்திருக்கும் அரசியல் சூழல்கள் இவை அனைத்துமே ஒன்று சேர்ந்து பட்டதிரியின் மனதை நாலா புறங்களிலும் புரட்டி போட்டு அலைக்கழிப்பதை உணர்ந்தார் வாமனர். வயதாகிவிட்ட காரணத்தினாலோ என்னவோ முன்பு போல முரட்டு கோபத்துடன் அனைத்தையுமே அணுக முடியவில்லை போலும். அண்ணா, மேற்கொண்டு இவற்றை பற்றி விவாதம் வேண்டாம். நாம் வந்த காரியத்தை கவனிப்போம். நீ சொல்வதுதான் சரி. குருத்தாரையில் இருக்கும் ஓலைக்கட்டுகளில் ரவிநீலி ஆச்சாரியாரின் கிரந்தத்தை எடு. மனதை வித்தையில் திருப்புவோம். அச்சுதன் ஓலைக்கட்டை சுற்றியிருந்த கயிற்றை பிரித்து அந்த கிரந்தத்தை வாசிக்க துவங்க பட்டதிரியின் மனம் அதில் சிறிது சிறிதாக தோய்ந்தது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இரண்டு சரீரங்கள் உண்டு. ஒன்று ஸ்தூல சரீரம், இன்னொன்று சூட்சும சரீரம். ஸ்தூல சரீரம் கண்களால் உணரப்படுவது, அதனை அனைவருமே பார்க்கலாம். ஆனால் சூட்சும சரீரமானது மனதால் மட்டுமே உணரப்படுவது. கடுமையான பயிற்சிகளின் வழி மட்டுமே அதனை உணரவும் பேணவும் முடியும்.
சூட்சும சரீரத்தின் ஆற்றல்களுக்கு எல்லையே இல்லை. ஆனால் ஸ்தூல சரீரத்தின் ஆற்றல்களுக்கு எல்லை உண்டு. ஏனெனில் சூட்சும சரீரத்தின் மூலம் நாம் பிரபஞ்சத்தின் எல்லையற்ற ஆற்றலுடன் நேரடி தொடர்பில் இருக்கிறோம். ஒவ்வொரு ஸ்லோகமும் நிதானமாக விளக்கொளியில் படிக்கப்பட கண்களை மூடியபடியே அவற்றுக்கு மிக விளக்கமாக பொருள் கூறினார் பட்டதிரி. ஆண்டுகள் பல கடந்து விட்டாலும் ஆச்சாரியார் ரவிநீலி அந்த அனுபவ படிகளின் வழியே அவர்களுடன் கம்பீரமாக உரையாடி கொண்டிருந்தார். இடைவிடாத கடுமையான பயிற்சியின் மூலம் அவர் பெற்ற ஞானம் வார்த்தைகளின் வடிவில் அவர்களை வந்தடைந்து கொண்டிருந்தன. அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அடர்ந்தவை, ஆழமானவை, காடு போல பல்வேறு ரகசியங்களையும் தன்னுள் புதைத்து வைத்திருப்பவை என்பது வாமனருக்கு நன்றாக புரிந்தது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். நன்றி.